உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உறவும் நட்பும் கசந்ததா என்ற ஒரு வீடியோவை பார்த்திருப்பீர்கள். அஷ்டம சனி என்னதான் செய்யும் என்பதற்கு ஒரு 2 பார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இவை அனைத்தையும் பார்த்து மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, எப்பொழுதுமே டேக் டைவர்சன், அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய கருத்துக்கள் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும், 4 கோள் பெயர்ச்சி எந்த சிம்ம ராசிக்காரருக்கு லாபம்? உலகத்துல நிறைய சிம்ம ராசி இருக்காங்க. இந்த வீடியோ என்ன பர்பஸ், யாருக்கு? ஒருவர் அரசனாக இருந்திருக்கிறார், ஒருவர் ஆசிரியராக இருந்திருக்கிறார், ஒருவர் மாணவராக இருக்கிறார், ஒருவர் தொழிலாளியாக இருக்கிறார், ஒருவர் முதலாளியாக இருக்கிறார். ஆக இந்த 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபத்தை தரும் என்று லாவகமாக தப்பித்து செல்லக்கூடிய வழிமுறையை நான் உங்களுக்கு உணர்த்தினால் எப்படி இருக்கும் என்று நினைத்தேன். என்னுடைய பாணியிலே நான் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். 2025ஆம் ஆண்டு டைரி ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய செயல்களினுடைய விளைவுகள் என்ன என்பதை 2026ஆம் ஆண்டு பார்க்க முடியும். ஆக 2024ஆம் ஆண்டு 23ஆம் ஆண்டு நடந்த சம்பவங்கள் எது எது என்று சீர்தூக்கி பார்ப்பீர்களேயானால் அதில் இந்த வருங்காலத்திலே இந்த 4 கோள் பெயர்ச்சியில் யாருக்கு லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆக பொதுப்படையாக ஒன்று சனி பெயர்ச்சி, இதுதான் ஃபர்ஸ்ட் வருது. இது அஷ்டம சனி என்பார்கள். அஷ்டம சனி. ஏன் சார் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எனக்கு 2025 நல்லா இருக்குமா, எப்படி நல்லா இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களாம் இதை பாருங்க. உங்களுக்கு மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்திருப்பீங்க, அதே மாதிரி பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்திருக்கிறீங்க, அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்திருக்கிறீங்க. சரிங்களா? ஆக நீங்க என்ன செய்யணும், டோட்டலா இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு நியாயம், நீதி, நேர்மை, அதே மாதிரி உண்மை, உழைப்பு, இது எல்லாம் உங்களிடம் இருந்தும் கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்தது உறவும் நட்பும் கசந்ததா அப்படிங்கிறத நம்ம பார்த்த பிறகு இனி ஒரு சிஸ்டமேட்டிக் வந்துடுவீங்க இல்லையா? அஷ்டம சனியில யாரெல்லாம் அஷ்டம சனியில் சிஸ்டமேட்டிக் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் அதிலிருந்து வெளியே வரலாம். அஷ்டம சனியை கடந்து வந்தவன். அப்பொழுது எனக்கு நடந்த சம்பவங்கள்லாம் நினைவு கூர்ந்துதான் உங்களுக்கு டேக் டைவர்சன் மாற்று பாதையினை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முகம் தெரியாத நபர்கள் அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தால் ஏமாந்துருவோம்னு சொன்னோம். அந்த அஷ்டம சனி வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. அல்லது பழைய வீடியோக்கள் சிம்ம ராசியினுடைய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய செல்போன் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் சென்மி சிம்மம் லக்னம் அல்லது ராசி எனி லக்னம் இந்த சிம்ம ராசி அனுப்பி விடுங்க. உடனே நான் பார்த்த இம்மிடியட்டாக அனுப்பி விடுறேன். 9842208655. ரைட். ஆக இந்த உறவும் நட்பும் கசந்ததா என்று சொல்லும் பொழுது ராசிக்கு நேர் 7இல் சனி இருந்தது. இப்போது ராசிக்கு நேர் 7இல் ராகு. அப்ப சனி போன்று ராகுவும் அதனுடைய குணங்கள் உடையவர் தானே. அதனால எப்போதுமே நீங்க யாரெல்லாம் இந்த 4 கோள் பெயர்ச்சியில் லாபத்தை பெறுவார்கள் என்றால் உறவினர்களையோ நண்பர்களையோ நம்பி அவர்களுடன் இணைந்து சுய தொழில் செய்யாதீர்கள். புரியுதுங்களா? நம்ப வேண்டாம் உறவு நட்பு. எல்லா நட்பையும் சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் என்னை யாருமே ஏமாத்தலை. ஏமா நான் வந்து எப்போதுமே எப்படிப்பட்டாலும் கேட்டிங்கன்னா கிவ் அண்ட் டேக், நம்ம அன்பை வெளிப்படுத்தினால் நமக்கு அன்பு கிடைக்கும் என்பதில் எப்பொழுதுமே ஆணித்தரமாக இருக்கக்கூடிய மனிதர். ஆக என்னை பொறுத்தவரை அந்த நட்புகள் எப்போதுமே கை கொடுக்கும். அதில் கூடா நட்பு கேடாய் முடியும். அதுதான் உங்களுக்கு இந்த 7இல் இருக்கக்கூடிய ராகு. சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது பிளஸ் சந்திரன் ஞானம், உங்களுக்குள் உறங்கி கிடக்கக்கூடிய ஞானம், உங்களுடைய கல்வி அறிவு, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், உங்களுடைய மனதில் புதைந்து கிடக்கக்கூடிய பல்வேறு விதமான அந்த வினாக்கள், கேள்விகள், அது எல்லாத்துக்குமே இந்த கேது சந்திரனை தீண்டும் பொழுது அது உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்கும். இது ஒரு சிலர் வந்து உடம்பு பாதிக்குங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அது பலவீனமானவருக்கு, கன்னி ராசிக்கு அந்த மாதிரிலாம் ஏற்பட்டது மனப்பாதிப்பு, மனப்பதட்டம், மனக்குழப்பம். ஆனால் சிம்ம ராசிக்கு வரக்கூடிய கேது இதனுடைய சொரூபம் வேறு, கன்னியில் இருக்கக்கூடிய சொரூபம் வேறு. ஆக இங்க வரும்பொழுது சிம்மத்தை பொறுத்தவரை எதுக்கும் அஞ்சாது, பயப்படாது. அப்ப உங்களுடைய உடம்பு, உங்களுடைய மனசு, அதில் இருக்கக்கூடிய களங்கங்களை இவர் நிறைவேற்றி கொடுப்பார், நிறைவேற்றுவார், நல்ல ஞானத்தை கொடுப்பார், நல்ல கல்வியை கொடுப்பார். அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அது 10th +1 +2 அது எல்லாமே நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்ன படிக்கலான்னு நான் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து தரேன். மக நட்சத்திரம் சிம்ம ராசி குழந்தைங்கள்லாம் கிளாஸ்லேயே நம்பர் 1ஆக இருக்கும். நம்பர் 2ங்கிறதே பிடிக்காது. வாத்தியாருக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கும், பளிச்சுன்னு கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லும். அப்படிப்பட்ட குழந்தை என்னமாக வரும் என்பதை இந்த கேது சந்திரன் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப கேது சந்திரன் சேர்க்கை 4 கோள் பயிற்சி யாருக்கு லாபம்னா இவங்களுக்கு லாபம், மாணவர்கள். அதுக்கப்புறம் சப்ஜெக்டை செலக்ட் பண்ணக்கூடியவர்கள். ஆக ஏஐ அவங்க ஜாதகத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், சைபர் கிரைம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல மருத்துவ ஆய்வுகள், மருந்து பொருட்கள், சயின்டிஸ்ட், இந்த மாதிரிலாம் சிம்ம ராசிக்கு ஒரு எய்ம் இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த 1.5 வருஷத்துல இது நல்ல வாய்ப்பு கொடுக்கும். இப்போ யாருக்கு லாபம்? ஸ்டூடெண்ட்ஸ். எதை சார்ந்து? கேதுவை சார்ந்து. அதை விட்டுட்டு நீங்க ஐஏஎஸ் படிக்கலான்னு இருக்கேன் சார், அவங்களும் சிம்மத்தில் இருக்காங்க. அந்த கேது சந்திரன் நினைவு இந்த 1.5 வருஷத்துக்கு மந்தத்தை கொடுக்கும். கேதுக்கு ஐஏஎஸ்க்கும் தொடர்பு குறைவு. ஆக சில கண்டுபிடிப்புகள், அரிய புதிய கண்டுபிடிப்புகள், ஏஐ தொழில்நுட்பம், இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். இப்படி தெரிந்து கொண்டீங்கன்னா இந்த கேது சந்திரன் சேர்க்கை நன்றாக இருக்கும். ஆன்மீகம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு சார். உறவும் நட்பும் கசந்தது. உறவே வந்து ஒருத்தர்லாம் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தார், சிம்மராசி பெற்ற தாயே ஒதுக்கினார்கள் ஐயா, பெற்ற மகனே ஒதுக்கினான். தெரியப்படுத்தினது யார்? சனி. இப்ப சனி யார்? உங்களுக்கு ஆசிரியர், பாடம் நடத்தக்கூடியவர். கணக்கு வாத்தியாரு அடிக்க தானே செய்வாரு. இங்க கணக்கு வாத்தியார்லாம் ஒழுங்கா கணக்கு 4 3 7 போடுறானாக்கா 8ன்னு போட்டு அடி தானே விழும், சரிங்களா? அது மாதிரி அந்த உறவு நட்பும் கசந்து எல்லாம் தெளிந்த ஞானத்துக்கு ஒரு ஞானி மாதிரியாக இந்த உலக வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு மிக தெள்ள தெளிவாக சொல்லி விடுவார் இந்த கேது சந்திரன் சேர்க்கை. அப்ப இந்த 4 கோள் பெயர்ச்சியில் யாருக்கெல்லாம் லாபம்? உறவும் நட்பும் அடையாளம் பார்த்து அவர்களை விட்டு விலகி இன்னொரு லேயர்ல நிற்கக்கூடியவர்களுக்கு லாபம். உறவால், அதாவது கூடா நட்புன்னு போடணும். கூடா நட்பு, அதிலிருந்து சித்தம் தெளிந்தது, பித்தம் தெளிந்தது. சித்த பித்தங்களை தெளிய வைப்பவன் கேது சந்திரன் சேர்க்கை. புரிஞ்சுதுங்களா? இனி ஜென்மத்துக்கும் ஒருத்தன் வந்து உங்களை ஏமாற்ற முடியுமா?
ஜென்மத்துக்கு உங்களை யாராவது ஏமாற்ற முடியுமா? முடியாது. ரைட். அடுத்தது இந்த கேது சந்திரனுடைய சேர்க்கை. ஆக சில முடிவுகளை நாம் எடுக்கிறோம். பிஸ்னஸ் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். உங்க ராசிக்கு உண்டான தொழில். ஒருத்தர் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய பழைய வாடிக்கையாளர் அவங்க கிட்டத்தட்ட 25 முறை இங்கே போயிருக்கேன் வாஸ்து பார்க்கறதுக்கு. அப்பெல்லாம் பல பிஸ்னஸ் என்கிட்ட தான் பேர் வச்சுட்டு போறாரு. சிம்ம ராசி, சோலார் சிஸ்டம், சூரிய ஒளிக்கற்றையில மின்சாரம் தயாரிக்கக்கூடிய தகடுகள். அப்ப அவருக்கு லாபத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அவர் ராசிக்கு உண்டான ஃபீல்டில் இருக்க. அப்ப தெரிஞ்சுங்க, நம்ம எந்த ஃபீல்டுக்கு தகுதின்னு தெரியாம அவுட் ஆஃப் ஃபீல்டுக்கு போயிட்டோம்னா அஷ்டம சனி சிக்கலை தானே பண்ணும் சார். நம்ம உங்க லேயர்லேயே இருக்கணும். எனக்கு அஷ்டம சனி கிடந்தது, இதை விட்டு வெளியிலேயே போகலையே, இந்த லேயர்லேயே தான் இருந்தேன். அந்த மாதிரி அது அந்த தொழில் அதிபருக்கு லாபம். எப்படின்னாக்கா காரகத்துவ தொழில்னு பேரு. காரகத்துவ தொழில், சூரியனுடைய காரகத்துவத்தினுடைய தொழில அவரு புதிய தடத்தை பதிக்கிறார். ராகு கேது பயிற்சி அவருக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுக்கும். 2025ஆம் ஆண்டு அவருக்கு பல அனுபவங்களை கொடுத்து அவர் லெஃப்ட் பண்ணி கொடுத்துரும். அப்போ அஷ்டம சனி வேலை செய்யாது. சரிங்களா? ஆக இந்த ராசிக்கு 7இல் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 7இல் ராகு வரும்பொழுது கணவன் மனைவி உறவு, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு உடல் உபாதைகள், அதனால் வந்து அதை வந்து ஸ்கேன் பண்ணி காட்டிடும் இந்த ராகு. ராகு வந்து ஒரு எம்ஆர்ஐ. ஆக அந்த உறவுகள் இப்ப இவ்வளவு நாள் வரைக்கும் சனி இருந்த உறவு எப்படி இருந்தது? சீட்டிங், ஏமாற்றப்படுதல். நீங்க உங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம், சிம்ம ராசி பொய் சொல்லாது, ஏமாத்தாது. பெரும்பாலும் 80க்கு மேல் வந்து ஜோதிட பலன் 100 பேரும் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, 80%. ஆக அவங்க யாரையுமே ஏச்சி பிழைப்பதில்லை. உங்களை ஏச்சி பிழைத்தவர்கள் யார் என்று அடையாளம் காணக்கூடிய ஸ்கேனர் ராகு வந்து காட்டி கொடுத்துரு. இனி புதுசாக ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட பேச்சு கொடுப்பான், வாங்க நாங்கள் இவ்வளோ டவுன் ஓவர் பண்ணுறோம், இவ்வளோ பண்ணுறோம், அவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளார போட்டிங்கன்னா இவ்வளோ கிடைக்கும், அப்படியா, உடனே இருங்க வாரேன் அப்படின்னு இதை ஸ்கேனரை விட்டோம்னா போதும், எம்ஆர்ஐ ராகு அழகாக எடுத்து கொடுத்துரும். இவன் வந்து ஃப்ராடு. அப்போ யாருக்கு லாபம்? உங்களுக்கு தானே லாபம், புதிய முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு.
குரு வந்து லாப மேன்மைன்னு எடுத்துக்கணும். புரியுதா? இந்த 2025 பாருங்க, ஒரு அஷ்டம சனிக்காரருக்கு இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்து இந்த 3 கோள்களால் வரக்கூடிய அற்புதமான லாப மேன்மைகளை அடையக்கூடிய சிம்ம ராசிக்காரருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பார்ட் பார்ட்டா விளக்கியிருக்கேன். ஒரு 10-12 நிமிஷத்துல இவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் ரொம்ப கத்தி போடுறாரும்பா. அப்புறம் முன்னெல்லாம் ஒரு காலத்துல அரை மணி நேரம்லாம் பேசியிருக்கேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். அதே நேரத்துல 11ஆம் இருக்கக்கூடிய ராகு குரு எந்த ஒரு தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கு லாபம், வேலையில் லாபம், பணியில் மாற்றம், பதவியில் முன்னேற்றம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் பெறுதல், பூர்வீக சொத்தினால் ஆதாயம், புத்திரத்தினால் மேன்மை, ஆக வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வருதல், ஊரிலிருந்து வெளிநாடு செல்லுதல், இப்படி எதுவாக இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆக குலதெய்வத்தினாலுடைய அனுகிரகம், குலதெய்வத்தினால் நமக்கு ஆதாயம், இப்படி எல்லா வகையிலையும் குரு பயிற்சி 14/5/2025 உங்களுக்கு டேக் ஓவர் பண்ணி அதிலிருந்து ஒரு வருஷம் லாப நோக்கத்தோட லாபஸ்தானத்தை நோக்கி எடுத்துட்டு போகும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் என்று வரும்பொழுது பெரும்பாலான கோள்கள் சிம்ம ராசிக்கே லாப மேன்மையை தரும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.